Hello my dear friends, எல்லாருக்குமே வந்து குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒர்க் முடிஞ்சிருச்சு. என்னடா நான் மட்டும் வந்திருப்பேன் அப்படின்னு பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து நான் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. He will come back soon. இன்றைக்கி வந்து இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்க போகிறோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இங்கே வந்து வெஜிடபிளோட ப்ரைஸ் என்ன இருக்குது, என்ன வெரைட்டியான வெஜிடபிள்ஸ் இருக்குது, இது எல்லாமே நம்ம மார்க்கெட் போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் என் கூட மார்க்கெட் வர போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம போயிட்டு என்னென்ன வாங்கலான்றதை பார்க்கலாம்.
ஸோ ஃபைனலாக காய் கடையை ரீச் ஆகிட்டேன். ஸோ காய் எவ்வளோன்னு கேட்கலாம்.
இருபத்தஞ்சு கால் கிலோ.
கால் கிலோ இருபத்தஞ்சு ரூபாய்.
ஆ, தக்காளி எப்படிமா? தக்காளி அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சா?
ஒரு கிலோ
வெங்காயம்? வெங்காயம் ஐம்பது.
பீன்ஸு
உங்களுக்கு கால் கிலோ போட்டுவா?
நல்லா தானே இருக்கு, நான் பார்க்காம அப்படியே இருக்கேன்.
ஏமா நல்லா இருக்கும் பீன்ஸ்.
ரெண்டு போதும் எனக்கு.
ரெண்டே கால் கிலோ கொடுத்துருங்க.
கோஸ் ஒரு கால் கிலோ கொடுங்க. வந்து நான் மட்டும் அப்படின்றதால கொஞ்சமாக தான் காய்கறி வாங்குறேன். தக்காளி எவ்வளோ ஒரு கிலோ?
அறுபத்தஞ்சு.
அதிகமாயிடுச்சா? வீட்டில் தக்காளி இருக்குன்னு நினைக்கிறேன். தக்காளி வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது, அறுபத்தஞ்சு ரூபாயா ஒரு கிலோ. இது எல்லா காயும் வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் மட்டும்தான், ஹஸ்பண்டும் இல்லை இல்லையா, ஸோ அதனால. ஸோ உருளைக்கிழங்கு, தக்காளி
அம்மா, உருளைக்கிழங்கு எவ்வளோ போடா?
எவ்வளோ இருக்குது?
கால் கிலோ போட்டுட்டா?
ஆ, கால் கிலோவே போடுங்க. ஸோ உருளைக்கிழங்கு, தக்காளி, இஞ்சி வீட்டில் இருக்குது. வேறு கத்திரிக்காய் வேணாம், எனக்கு பிடிக்காது. ஸோ மாங்காய் சாதம் செய்யலாம். ஸோ அது வந்து மாங்காய். ஸோ வாங்குற காய்க்கு வந்து நூறுரூபா ஆயிருக்கு மக்களே.
வாலி.
நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் போய் வாங்க மாட்டோம், இப்படி ரோட் கடையில் தான் வாங்குறோம். ஸோ எல்லா காய்க்கும் வந்து நூறுரூபா வந்து நம்மளுக்கு சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நூறுரூபா பே பண்ணிவிட்டு அடுத்து வேறு இன்னொரு கடைக்கு போகணும், போகலாம். காயை கட்
ஆக்சுவலி இது வந்து என்னோட ஃப்ரெண்டு ஷாப் தான், ரோஸ்லின் ஷாப் தான். பட் இன்னைக்கு வந்து நான் இங்கே ஏதோ நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். நாங்கள் மேடம் வந்து இல்லை. இந்த மாதிரி
ஜும்காஸ் வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஜும்காஸ் வந்து நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஐயோ ஜோடி சும்மா சரியான ஜும்காஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா pink colour, pink colour jhumkas. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர். ஆக்சுவலி இந்த இதுக்கு போட்டாவே அழகாக இருக்கும். எனக்கு எப்படி இருக்குன்னு தெரில, அழகாக இருக்கும். அடுத்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் இது. நான் இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு அப்சல்யூட்லி மேட்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர். ஸோ இதாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் இது. ஸோ இது வந்து சூப்பராக இருக்குல்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இதெல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப. கலெக்ஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கு. இங்கே ஷாப்பில் வந்து சேல் பண்ணுறாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜும்கா எல்லோ கலர் எல்லாமே வந்து கலர் கலராக வச்சுருக்காங்க பாருங்கள்.
வாவ். அடுத்து இது வந்து பாருங்கள், பிங்க்லேயே வந்து ரொம்ப அழகான ஒரு சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த ஜும்காலே வந்து ரொம்ப யூனிக்கான மாடல், ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ, இது ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த blue colour, so nice.
இங்கே இந்த குட்டிக்கு இருக்கா? இந்த குட்டிக்கு என்ன ஸ்பெஷலா வச்சிருக்கீங்க?
And இது பாருங்கள், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குல்ல. வந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்தேன். சரி ஓகே, நைட் அம்மா இங்கே தான் இருக்காங்க, எல்லாரும் இங்கே தான் தூங்குறோமா, அதனால வந்து சாப்பிட்டுட்டு போவோன்ட்டு வந்தேன். ஃபிஷ் ஏதோ வச்சிருக்கீங்களாமே?
ஃபிஷ் காட்டு இரு, நான் தூண்டி எடுத்துட்டு வரேன். உட்கார், sit sit sit.
ஏ wow, what a cute fish. எப்பம்மா வாங்குனீங்க இது? ஐயோ, ஓ my super. Okay.
Riya என்ன தெரியாது பெரியம்மா சொல்லுங்க, என்னது இது?
ஓ, விளையாட்டுல இன்ட்ரெஸ்டா போயிடுச்சு. அவுட்டு.
இரு, காண்டாயிடு இப்ப என் புள்ள.
என்னடா நீங்க ஃபிஷ்ஷு வாங்கடா வெளில, ஆஃப் பண்ணிடுவா. அடி என்ன ஃபிஷ்ஷு கொட்டுமா எல்லாத்தையும் கவுத்து. வெரி குட், கொட்டிடுமா.
இல்ல அம்மா அம்மா மிக்ஸி ஆஃப் பண்ணு.
ஏ என்ன பெரிய ஃபிஷ்ஷு பிடிக்கிறது, இப்போ வாங்கடா என்கிட்ட. வா, இப்படியும் நாங்கள் ஃபிஷ்ஷு பிடிப்போம். வா வே.
ஏய்
அது என்ன ஃபிஷ்ஷு ஓவராக பண்ணிட்டு இருந்தது. நான் இப்படி கவுத்து போடு.
ஏன் ரியா இப்படி பண்ற ஃபிஷ்ஷ?
எப்போ அதை உட்காந்து ஒன்றொன்னா
சரி கலர் சொல்லுங்க. What colour? What this colour?
உட்காந்து ஒன்றொன்னா
What colour? என்ன கலர் இது பெரியம்மாக்கு சொல்லுங்க.
Pink color.
என்ன பிங்கா?
ஆ பீக்கா
Orange. What this colour?
Caca.
காக்கா.
இது இந்த colour?
Purple color.
Ah very good. இந்த கலர், இந்த கலர்,
Purple color.
இப்போ வேணுன்ட்டே போய் வேணுன்ட்டே.
இது பர்பிளா? வேணும் வேணும்ன்றா. இது என்ன colour?
Blue color.
Very Good.
Very good. இந்த இது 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 என்ன கலர்மா?
Caca.
காக்கா
காக்கா உனக்கு ஆரஞ்சு கலர்லயா இருக்கும்? ஆ என்ன கலர் இது சொல்லுங்க. ஃபிஷ் எப்படிமா வாய் பொளந்துட்டு இருக்கு? எப்படிமா வாய் இருக்கு?
அப்படிதான் பொழந்துட்டு இருக்கு. அது உள்ள விட்டு நாங்க இப்படி எடுத்துப்போம்.
எங்க காட்டுங்க. ஏ சரி, பெரியம்மாக்கு ஒரு பஞ்ச் எல்லாத்தையும் கொல்லுது பாரு.
காச்ச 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 காச்ச. ம் அண்ணா இப்படி தாண்டி இடிப்பா வந்தா.
ஃபிஷ் எல்லாத்தையும் கொல்லுது. ஒன் கிளாப். ஏய் கிளாப் தட்டுறீங்க. வா, second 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 second. வா,
யோகாசனம்.
seventh seventh.
Wow, eight.
முறைக்கிறது.
வாவ், நீ ஆக்டிங்க பண்றமா? யோகாசனம் பண்ண சொல்ல. வாவ், அப்புறம் அப்புறம் ஸ்மைல், அப்புறம் வா. ஐயோ, என் புள்ள அப்பயே போஸோட தான் படுத்துட்டு இருக்க. என் புள்ள போஸ். வா, வெரி குட். எல்லாம்
எல்லாம் வந்து ரியா கூட விளையாடிட்டு அப்படியே நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு இந்த ஈவினிங் வந்து எங்களுக்கு இப்படி போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த vlog என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மாமா வாழைப்பழம்
இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். And then bye, see you, bye.
idli சாப்பிட்றியா பாப்பா கூட? Idli.